Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிதாக நியமனம் பெறும் ஆசிரியர்களுக்கு, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து 5 ஆண்டுகளுக்கு வந்து மாறுதல் கிடையாது அப்படின்னு சொல்லி பத்திரிகை செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியை பற்றி தான் நம்ம இந்த பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தி ஊடகங்களில் வந்து செய்தி வந்துருச்சு. இன்னைக்கு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நிறைய இப்போ ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர், அதாவது UGTRBக்கு வந்து நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஜனவரி 7ஆம் தேதி வந்து நமக்கு எக்ஸாம் இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி 7 வந்து எக்ஸாம் கன்ஃபார்ம் அப்படின்னா இப்போ இந்த வாரம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஸோ இந்த வாரோட இறுதியில் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து hall ticket வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ ஓகே, என்ன பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களில் புதிதாக நியமிக்கப்பட உள்ள பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு வந்து பணியிட மாறுதல் கிடையாது என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது அப்படின்றத இந்த செய்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் UGTRBக்கு வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ஜனவரி 7ஆம் தேதி எழுதக்கூடிய அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று நீங்கள் வந்து பட்டதாரி ஆசிரியர்களாக வந்து நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பள்ளியில் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரே இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அது குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறத மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக 5 ஆண்டுகளுக்கு வந்து ஒரே இடத்துல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வி இயக்கத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அனைத்து பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகள் நிரப்ப அனுமதி வழங்குமாறு பள்ளிக்கல்வித்துறைக்கு பள்ளிக்கல்வி இயக்கம் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் இவ்வாறு நியமிக்கப்படும் ஆசிரியர்களை பணியமர்த்தும் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலர் குமரகுருபன் பள்ளி கல்வி இயக்குநருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் 757 பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகள் நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தற்போது வழிவகை இல்லை. காலிப்பணியிடம் அதிகம் உள்ள மாவட்டங்களில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் எண்ணிக்கை கொண்ட பள்ளிகளுக்கு பணி நிரவல் செய்யப்பட வேண்டும். தற்போது 2000 பட்டதாரி ஆசிரியர் பணிகளை நிரப்பிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டதில் தேர்வாகும் பட்டதாரி ஆசிரியர்களை காலிப்பணியிடம் அதிகம் உள்ள கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களில் முன்னுரிமை அடிப்படையில் நியமனம் வந்து செய்யப்பட வேணும் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இப்போ நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் இந்த மாவட்டங்களை சூஸ் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டங்களில் தேர்வுகளை முதலில் நியமனம் செய்ய ஃபர்ஸ்ட் இந்த மாவட்டங்களை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. செய்யும் போதே குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இந்த மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டும் என்ற நிபந்தனையை நியமன ஆணையில் குறிப்பிட்டு நியமனம் செய்ய வேண்டும். அத்துடன் மேற்கண்ட அறிவுறுத்தல்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அவற்றை மீறுவோர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் கடந்த பல ஆண்டுகளாக பட்டதாரி ஆசிரியர் பணிகள் அதிக அளவு காலியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. புதுசாக நீங்கள் தான் வந்து நியமனம் ஆக போகிறீங்க, நீங்கள் தான் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. ஜனவரி 7 வந்து எக்ஸாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா வட மாவட்டங்களில் வந்து சூஸ் பண்ணுறவங்களுக்கு முன்னுரிமையும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அதை தான் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. நீங்கள் அங்கே செலக்ட் ஆகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 5 இயர்ஸ் வந்து அதே மாவட்டத்தில் அதே பள்ளி அந்த மாவட்டத்திலே வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றதான் இந்த செய்தியில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இப்போ வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதி எக்ஸாம் வந்து படிச்சு முடிச்சுட்டு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.